மூணாவது கடினமான ஆயத்து தான் என்னையும் உங்களை நரகத்துல பத்தி பத்தி ஏலாம நரகத்துடைய ஜனாதிபதிய கூப்பிடுவாங்களாம் நரகவாதிகள் யார் நரகத்துடைய ஜனாதிபதி மாலிக் கலைஹி சலாம் ரொம்ப கடினமான மலக் எந்த அளவுக்குண்டா அவருக்கு காது கேட்காது காது செவுடு காது செவுடு எல்லாம் அப்படித்தான் படைச்சிருக்கான் ஏனெண்டா தண்டனையை பார்த்து இறக்கம் வரப்படாது நரகவாசி கத்துறது காதுல கேட்கப்படாது இவன் யா நான் அதவுயா மாலிக் மாலிகே மாலிகே நரகத்துடைய ஜனாதிபதியே கத்துவானாம் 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 ஆயிரம் வருஷத்துக்கு பொறவு தான் என்னென்று கேப்பாராம் சொன்னாங்க ஹதீஸ்ல ஆயிரம் வருஷத்துக்கு பொறவு என்னன்னு கேட்பாராம் சொல்லுவாங்களாம் லியா கொதி அலைனா அறப்புக் அல்லாட்ட சொல்லு மாலிக் எங்களை மௌத்தாக்க சொல் எங்களால் தண்டனை தாங்கே இளா மாலிக் எங்களை மௌத்தாக்க சொல்லு மாலிக் மாலிக் சொல்லுவாராம் ஆயிரம் வருஷம் கூப்பிட்டுவேளல்ல இன்ன கும்மா கி சூன் மௌத் எல்லாம் இல்லை இங்கேயே நெருப்புல கடந்து பத்துங்க பாப்பா நான் நரகவாதி மாலிக் அலை சலாத்த கூப்பிட்டுவேளல்ல நம்ம அல்லாஹ்வை டேரெக்டாக கூப்பிடுவோம் அவன் தான் இறக்கம் உள்ளவன் அதான் சொல்றேன் சகோதரி இங்க கூப்பிடுங்க தொல்லாதவன் போய் சொல்லுங்க இங்க கூப்பிடு அவன் உன்ன மன்னிக்க ரெடியா இருக்கிறான் நூறு கொலை செய்தவனை மன்னித்தவன் ரமதான்ல உன்ன மன்னிக்கிறான் லைல துல் கதிர வச்சிருக்கிறான் நீ எவ்வளவு பெரிய பாவியா இருந்தாலும் அவன் எல்லாத்தையும் மன்னிப்பான் ஆனா அவனோட விளையாடப்படாது உண்மையா தௌபா செய்வோம் செய்வோம் சகோதரர்களே கத்துவாங்க அங்க கத்தி என்ன செய்ய கத்துவான் கத்துவான் ரப்பனா யால்லா கலப தலைனா சி குவத்துனா நாங்கள் மூதேவிகள் நாங்கள் மூதேவிகள் வகுன்னா கௌமம் பல்லீன் வழிகெட்ட மக்கள் நாங்க வழி பாவம் செஞ்சிட்டோம் நரகத்துல வந்துட்டோம் ரப்பனா ஆஹ்ரிஜினா மின்ஹா இறக்கம் இந்த நரகத்துல இருந்து எங்களை வழியாக்கு யால்லா நம்ம நாலஞ்சு அடி அடிச்சு நம்மளோட புள்ள அழுதா நம்மளால அதை தாங்கையில அடிக்கிறத விட்டுட்டு உடனே கூட்டிட்டு போயிருவார் ஃபுட் சிட்டிக்கு சாமான் வாங்கி குடுக்க உலகத்துல கிடைக்கும் அப்படி ஆனா அல்லாஹ ஏமாத்திட்டு வந்தீங்கன்டா அல்லாஹ் சொல்லுவானாம் அல்லாஹ் சொல்லுவானாம் அல்லாஹ் காப்பாத்துவாணாக கால ச ஊஃபிஹா வலா து கல்லிமோன் ரப்பு சொல்லுவானாம் நரகத்தில் கிடந்து நாசமா போங்க எவனும் என்னோட பேசப்படாது யாரும் என்னோட பேசாத இரக்கம் காட்ட மாட்டே சகோதரர்களே இரக்கம் காட்டக்கூடிய நாட்களை வீணாக்கி போ